வணக்கம் நண்பர்களே, நான் வந்து மஞ்சள் பயிர் வச்சுருக்கேன் ப்ரோ. இந்த மஞ்சள் பயிரில் சல்லி வேர் அதிகமாக ஓட மாட்டுது. என் பயிர் 5 மாதம் மேலே தாண்டிடுச்சு. பிடுங்கி பார்த்தா வச்ச செடி அந்த 4 வேரோடு இருக்க தவிர வெள்ளை வேர் அதிகமாக ஓடி 5 மாதத்துக்கு மேலே தான் கிழங்கு பிரியும்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் என்ன மாதிரி உரங்கள் அதிகமாக கொடுத்தா வந்து மஞ்சள் பயிரோட சல்லி வேர் தொகுப்பு அதிகப்படுத்தலாம், அது மூலமாக கிழங்கு உற்பத்தி அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பர்டிகுலராக மஞ்சள் கிராப்பில் மகசூல் மேலாண்மை நோக்கி போகக்கூடிய சல்வேர் தொகுப்பு அதிகமாக தூண்டக்கூடிய உரங்கள் என்னென்ன கொடுக்கலாம், எவ்வளோ கொடுக்கணும், ஏக்கராக்கு என்ன மாதிரி உரங்களை நம்ம மேலே ஃபோலியோவாக கொடுக்கலாமா கீழே கொடுக்கலாமா அப்படிங்கிற பார்த்தா இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்கணும், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
மஞ்சள் சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவாயில்ல எல்லா மாவட்டங்களையும் பண்ணக்கூடிய ஓரளவுக்கு முக்கியமான கிராப்பு. மஞ்சள் மாநகரம் ஈரோட்டில் ஆரம்பித்து அதை சுற்றியுள்ள பகுதிகள் திண்டுக்கல், தேனி, திருப்பூர், தாராபுரம் இங்கேயும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சேம் சைடில் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த ட்ராக்கில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர், தலைவாசல் அந்த இந்த மலை அடிவாரத்தில் சேம் சைடில் பார்த்தோம்னா நம்ம கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், கச்சிராபாளையம் இந்த ட்ராக்கில் கொஞ்சம் மலைப்பகுதிகள் கீழே கூடிய துறையூர், அந்த பக்கம் பச்சைப்பட்டி, பச்சைமலை ஹில்ஸு இந்த ஏரியாக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்து மஞ்சள் சாகுபடி இருக்குது. மஞ்சளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது ஏகப்பட்டது இருந்தாலும் இந்த மஞ்சளில் கரெக்டாக விரலி ஓடி நல்ல கிழங்கு ஊறி நின்னா மட்டும்தான் நல்லா குர்குமி கரண்ட் ஃபிக்ஸ் ஆகும். குர்குமி கரண்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்தா வந்து ஏஜிங் ஆகும்போது மஞ்சளை வேச்சு அவிக்கும் பொழுது நல்ல பாயிண்ட் கிடைக்கும், நல்ல கலர் டார்க்காக கிடைக்கும், வெயிட்டும் நல்லா நிற்கும். சில இடங்களில் பார்த்தோன்னா பச்சை மஞ்சளுக்கும் இந்த மஞ்சளுக்கும் ட்ரை ஆகும்பொழுது ரொம்ப வெயிட் லாஸ் ஆக வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் அந்த 5, 7, 9 மாதங்களில் எந்த அளவுக்கு நம்ம சரியாக வந்து உரங்களை கொடுக்குறோம், ஊட்டங்களை கொடுக்குறோம் அப்படிங்கிற பொறுத்து தான் தீர்மானம் ஆகும். விரலி ஓடும்பொழுது கரெக்டாக அந்த வெள்ளை வேர் ஓடும்பொழுது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான உரங்களை கொடுக்கணும், என்ன உரங்கள் உண்மையிலுமே கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரியாமல் நம்ம பார்த்து ஏதோ ஒன்று கொடுக்குறது ஒரு விளைவு தான் இந்த மாதிரி ஆகாது. ரெண்டு டைப்பாக நான் பிரிச்சுக்கிறேன். முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நீங்கள் தண்ணி கட்டக்கூடிய பயிராக இருந்தால் என்னென்ன உரங்கள் போடணுங்கிறத சொல்லி முடிச்சுட்டு ட்ரிப் உரங்களுக்கு நான் ரெண்டாவது வரேன். இப்போ நீங்கள் வந்து தண்ணி கட்டக்கூடிய பயிர் வச்சிங்கன்னா 5 மாதம் ஆச்சு அப்படின்னா நீங்கள் போட வேண்டிய ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய உரம் அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா calcium, magnesium and potassium, then sulphur. ஏன் சல்ஃபர் முக்கியம் அப்படின்னா விரலி மஞ்சள் இறங்கி ஓடும் பொழுது பெருவாட்டு எடுக்கும் பொழுது அதிகமான நீர் கூத்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அழுகல் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த டைமில் சல்ஃபர் உங்களுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்டாக ப்ளே பண்ணும். இப்போ இந்த மூணுமே கலந்த மாதிரி உரங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் விட்டு விட்டா போட்டாலும் பரவாயில்ல. இப்போ கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், பொட்டாஸ் இந்த மாதிரி உரங்கள் நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு உரம். ஒன்று பார்த்தீங்கன்னா எப்சோடாப் ஃப்ரம் the K+S. K+Sல எப்சோடாப்பு magnesium heptahydrate அப்படிங்கிற வடிவத்தில் எப்சோடாப் வரும். K+Sல எப்சோடாப் வரும். எப்சோடாக்கு கூட நீங்கள் போட வேண்டிய உரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பேட்டன் காலி. பேட்டன் காலி அப்படிங்கிறது கால்சியம், மெக்னீசியம், தென் சல்ஃபர் இருக்கக்கூடிய 41% சல்ஃபர் இருக்கக்கூடிய ப்ளஸ் கால்சியம் மெக்னீசியம் 3:1 ரேஷியோ இருக்கக்கூடிய ஒரு உரம். இந்த உரம் உண்மையிலுமே இந்த தாவரத்தோட வேர் வளர்ச்சிக்கு ரொம்பவே அருமையாக ஹெல்ப் பண்ணும். நீங்கள் என்ன தான் ஃபேக்டம்பாஸ் போட்டாலும், என்ன தான் பொட்டாஸ் தனித்தனியாக போட்டாலும் எல்லாம் சேர்ந்த ஒரே ஒரு உரம் அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் இதுவும் இது கூட எப்சோடாப்பு இது கூட தேவைப்பட்ட சீன் ஒரு 25 கிலோவை நீங்கள் ரெண்டு பிட்டாக பிரித்து கொடுக்குறது அப்படிங்கிறது கரெக்டான பண்ணு. சிஎன்ஏ பார்த்தீங்கன்னா வாட்டர் செலவு இல்லாமல் வந்து சாயில் கிரேடு சிஎன் தனியாக இருக்கும். ட்ரிப் இரிகேஷன் இல்லாமல் நார்மலாக பண்ணுறவங்க சாயில் கிரேடு சிஎன்னு தனியாக ஒன்று இருக்குது. அந்த சிஎனை வாங்கி இது கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் இறச்சி விடுறது அப்படிங்கிறது உங்களுக்கான 5-7 மாதத்துக்கான உரங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக காய் ஒரு சைஸ் பெருசாகிறத, நல்லா விரலி ஓடுறத, நல்லா கலர் வர்றதை, நல்லா ஸ்மெல்லு வர்றதை வந்து ஈஸியாக உறுதி பண்ணிடும். சப்போஸ் நீங்கள் வந்து ட்ரிப் இரிகேஷன் வச்சிருக்கேன் ப்ரோ, நான் வந்து பிட்டு பிட்டாக கரைச்சி விடுறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணி விட உரம் அப்படிங்கிறது ஒன்று மெக்னீஷியம் சேம் தான், கால்சியம், மெக்னீஷியம், பொட்டாசியம். மெக்னீஷியம் கொடுக்க மாதிரி தான் நீங்கள் மெக்னீஷியம் ஆக்சைடு எத்தனையோ உரங்கள் இருக்குது, லிக்விட் நிறையா இருக்குது, நீங்கள் கொடுக்கலாம். மெக்னீஷியம் சல்பேட்டை கூட ஏக்கராக்கு 8 கிலோ ஒரு வாரத்துக்கு கரைச்சி விடலாம். பொட்டாசியம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 13-045 போனாலும் சரி, 0-0-50 போனாலும் சரி, மறக்காமல் நீங்கள் அதை பண்ணணும். சிஎனை வந்து கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணும். கால்சியம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதோட ஸ்ட்ரக்சர் அண்ட் டெக்ஸ்சர். அந்த கிழங்கு எடுக்கிறோம்னா அந்த கிழங்கு நல்லா விளைஞ்சு வரணும், பார்க்க நல்லா லுக்காக இருக்கணும், ஸ்ட்ரக்சராக இருக்கணும், நல்லா திடகாத்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சப்போஸ் நீங்கள் வந்து மஞ்சளை வந்து இதுக்கு பிடுங்குறீங்க, தை மாதம் வந்து நீங்கள் பொங்கலுக்கு பிடுங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதிகமாக சிஎன் ஓரளவுக்கு மீடியமாக வந்து மாடரேட் டு ஒரு 50 கிலோ வரைக்குமானது நம்ம சிஎன் அந்த பயிருக்குள்ள அந்த போட்டு வந்துருக்கணும். அப்போ தான் நல்லா ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் கீழே கொடுத்துட்டு மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே நிறையா கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உரங்கள், இந்த 3 உரங்கள் நீங்கள் மறக்காமல் போடணும் அப்படிங்கிறத இது மூலம் சொல்லி ஆசைப்படுறேன். சேம் சைடு பார்த்தோன்னா நீங்கள் ஃபோலியோ ஸ்ப்ரேவா இது கொடுத்தா போதுமா? கண்டிப்பாக இது கொடுத்தாலே போதும். தாவரங்கள் எடுத்துக்கூடிய வடிவத்தில் இது வேரி ஆகும். நீங்கள் தண்ணி கட்டுற பயிராக இருந்தாலும் சரி, ட்ரிப் வச்சிருக்க பயிராக இருந்தாலும் சரி, மேலே ஃபோலியோ ஸ்ப்ரே கொடுக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்பிகே லிக்விட்ஸ் ப்ளஸ் வந்து சிஎன் போரான் லிக்விட்ஸ் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கிராக்ஸஸ் நிறுவனத்தை சேர்ந்த CABMG plus அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலிகூல் இருக்குது. கால்சியம், போரான், மெக்னீசியம் கலந்த ஃபோலியா ஸ்ப்ரே. 18% கால்சியம் வந்துடும், மெக்னீசியம் அதிலே வந்துடும், ப்ளஸ் வந்து போரானும் வந்துடும். இந்த 3 கலந்த கூட லிட்டருக்கு 5 மில்லி ஸ்ப்ரே மேலே கொடுக்கறது மூலமாக calcium, magnesium, boron second nutrients என்னெல்லாம் தேவைப்படுதோ அது கூட போரானும் சேர்ந்து இந்த காம்பினேஷன் உள்ளே கிடச்சிரும். இது உண்மையிலுமே வந்து மஞ்சள் சாகுபடிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரேட்டும் சீப்பு ரொம்ப. ஒரு ஏக்கருக்கான காஸ்ட் அப்படிங்கிறது அரை லிட்டர் தான். அரை லிட்டர் காஸ்ட் அப்படிங்கிறது அதிகபட்சமாக 500 ரூபாய் தான் வரும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் உரங்களை கம்பேர் பண்ணும்போது மேலே ஃபோலியா ஸ்ப்ரே கொடுக்குறது அப்படிங்கிறது வெரி பெஸ்ட்டாக இருக்கும். நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தோம்னா என்பிகே சார்ந்த லிக்விட்ஸ் நீங்கள் கொடுக்க மாதிரி இருந்தால் இப்போ ரீஸ்டோர் 2 அப்படி ஒரு மாலிகூல் இருக்குது. ஜுவாரி ஃபார்ம் லிமிடெடில் ரீஸ்டோர் 2 அப்படிங்கிற மாலிகூல் 10 20 40, 20% பாஸ்பரஸ், 40% பொட்டாசு, 10% நைட்ரஜன் இருக்கக்கூடிய மாலிகூல். இப்போ வளர்ச்சி மாற்றங்களில் பாஸ்பரஸ் கம்மியாகவும் பொட்டாஸ் அதிகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த டைமில் நீங்கள் கிழங்கு ஓடுற டைமில் இந்த டைமில் நீங்கள் ரீஸ்டோர் 2 கொடுக்குறது அப்படிங்கிறது மஞ்சளோட உற்பத்தி திறனையும் இலைகள் மூலமாக சேமித்து, ஏன்னா இலைகள் எந்த அளவுக்கு ஸ்டார்ச் உற்பத்தி பண்ணுதோ அதை பொறுத்தா கீழே வந்து அடியில் வந்து கிழங்கு உற்பத்தி ஆகும். அப்போ இலைகள் பச்சையமாக வச்சுக்கிட்டு இலைகள் மூலமாக உணவு தேர்தல் சேமிப்பு அதிகப்படுத்துறதுக்கு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸான இந்த CABMG ப்ளஸும் இந்த ரீஸ்டோர் 2வும் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற எந்த மாட்டுக்கிட்டு கிடையாது. நீங்கள் மஞ்சள் விவசாயம் பண்ணுற விவசாயம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை மஞ்சள் விவசாயம் பண்ணக்கூடிய மற்ற விவசாயிகளுக்கு ஃபாலோ பண்ணுங்கள்.